Hello friends, welcome to SKAbithiv channel. இன்றைக்கி காலையில் நான் எழுந்திரிச்சதும் முதல் வேலையாக இட்லிக்கு அரிசி தாங்க ஊற வைக்க போகிறேன். ஏன்னா மாவுலாம் காலியாயிருச்சு. அதனால் இந்த டம்ளரில் வந்து 4 டம்ளர் ரேஷன் அரிசி, 4 டம்ளர் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இந்த 2 கிலோ அரிசிக்கு இந்த டம்ளரில் 2 டம்ளர் உளுந்து எடுத்துக்க போகிறேங்க. கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து ஊற வச்சுக்கலாம். நீங்கள் வந்து பிகினர்ஸாக இருந்தால் 1 கிலோ அரிசிக்கு 100 கிராம் உளுந்து போட்டிங்களா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரேஷன் அரிசி நீங்கள் ஊற வைக்கிறீங்க அப்படின்னா ரேஷன் அரிசியை ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கடையில் வாங்குகிற இட்லி அரிசி இது கூட சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து அந்த மாதிரி அரிசியெல்லாம் நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டு உளுந்தையுமே கழுவிக்கிட்டேங்க. உளுந்தை கழுவி நான் ரொம்ப வெளியெல்லாம் வைக்க மாட்டேங்க. நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே தூக்கி வச்சுருவேங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சாலுமே உளுந்து நல்லா ஊறி வந்துடும். நாம் வந்து கிரைண்டரில் போட்டு அரைக்கும் போது கிரைண்டர் சூடேறாது. அதனால் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நம்ம செடியில் இன்றைக்கி பாவக்காய் இருக்குங்க, 3 காயே. அதை பறித்து புளிக்குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு பாவக்காயை பறிக்க வந்துட்டேன். இந்த செடி வந்து தப்பு செடின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி செடி தாங்க. காய்கறி கழிவுலாம் நாங்கள் ஒரு தொட்டியில் போட்டுட்ருந்தோம், பிளாஸ்டிக் தொட்டியில் மண்ணுக்குள்ளே போட்டுட்ருந்தோம். அப்படி போட்டதில் வந்து பாவக்காய் ஒரு நாள் கட் பண்ணிவிட்டு பழுத்த பழமாக போட்டிருப்போம் போல இருக்குது. அது வந்து முளைச்சி வந்தது தாங்க. எங்களுக்கே தெரியாமல் வந்த செடி தான். அதில் வந்து ஏற்கனவே ஒரு காய் நல்லா பெருசாக வந்திருந்ததுங்க. அது சரி மொல்லமாக பறிச்சுக்கலாம், இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டுன்னு விட்டு பழுத்து வேஸ்ட்டாகவே போயிடுச்சு. அதனால் இந்த 3 காயும் பறித்து பாவக்காய் புளிக்குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு பறிச்சாச்சுங்க. எங்கள் வீட்டில் வந்து எல்லாருக்குமே பாவக்காய் புளிக்குழம்பு, பாவக்காய் பொரியல், பாவக்காய் சிப்ஸ் ரொம்ப பிடிக்குங்க. சின்ன வயசுலேருந்தே தம்பிங்களுக்கு கொடுத்து பழகிறதுனால அவங்களுக்குமே நல்லா சாப்பிட்டு பழகிட்டாங்க. தம்பிங்களுக்கு இது ரொம்ப பிடிக்குங்க. அதனால் இன்றைக்கி பாவக்காய் புளிக்குழம்பு வச்சுட்டு அப்படியே மதியம் சமையலுக்கு வந்து நான் தட்டைப்பயிறு புளிக்குழம்பு தாங்க வைக்க போகிறேன். ஏன்னா மறுபடியும் வெயிலில் வந்து சமைச்சிட்ருக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் காலையிலேயே சமைச்சிடலான்னு சொல்லிட்டு பாவக்காய் புளிக்குழம்பு தாங்க வச்சிட்ருக்கேன். அதுக்கு எண்ணெய் விட்டு கடுகு, சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்திங்களா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். கருவேப்பிலை தழை கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காயை சேர்த்துட்டு உப்பு சேர்த்து கொஞ்சம் நல்லா எண்ணெயிலேயே வதக்கி எடுத்துக்கோங்க. நான் இந்த பாவக்காய் புளிக்குழம்பு செஞ்சுக்கிட்டே மதியம் சமையலுக்கு தட்டைப்பயிறு புளிக்குழம்புக்கு சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை தழையும் வதக்கிட்டுருக்கேங்க. இது வதங்கி வந்ததும் கொஞ்சம் மசாலாலாம் சேர்த்து பொட்டுக்கடலை தேங்காய் சேர்த்து வதக்கி ஆட்டி தாங்க குழம்பு வைக்க போகிறேன். இப்போ பாவக்காய் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துட்டு புளி நல்லா தண்ணியாட்ட கரைச்சி நிறையா சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு புளிப்பு சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு. ஆனால் வந்து கொஞ்சம் தண்ணி நிறையா சேர்த்துக்கோங்க. நான் இதுக்கு வந்து மசாலா எதுவுமே சேர்த்துக்கலைங்க. சக்தி சாம்பார் தூள் மட்டும்தான் ஒரு ஸ்பூன் ஆட்டம் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து புளி தண்ணியும் சேர்த்துட்டு இந்த தண்ணி நல்லா சுண்டி வர அளவுக்கு நல்லா வெந்து வரட்டும். இது வந்து கொஞ்சமாக இருக்க குழம்புலையே நிறைய சாப்பாடு வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அது இல்லாமல் நம்ம வீட்டில் காய்ச்ச பாவக்காய் இது ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இருந்ததுங்க. பாவக்காய் புளிக்குழம்பு ரெடி பண்ணதுமே வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிட்டேங்க. மாற்றி வச்சுட்டு அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றியாச்சு.
இப்போ வந்து தட்டைப்பயிறு, சொரக்காய், கத்திரிக்காய் போட்டு தட்டைப்பயிறு புளிக்குழம்புமே ரெடி ஆயிடுச்சுங்க. சரி சாப்பிட்டுட்டு ரொம்ப லேட் ஆயிடுச்சு, ஒரு 10 மணி ஆட்டம். அதனால் சாப்பிட்டுட்டு மற்ற வேலையை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட வந்தாச்சு. நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தம்பிங்களுக்கு பாவக்காய் அந்த கப்பில் இருந்ததை கொண்டாந்து வச்சேங்க. அவனுங்க சுத்தமாக வலிச்சு போட்டு சாப்பிட்டு அந்த பாவக்காய் குண்டாவே எவ்வளோ க்ளீனாக வச்சுருக்காங்க பாருங்களேன். இப்போ சாப்பிட்டுட்டு ஒரு 10:30 மணி வாக்கில் ஒரு 2 மணி நேரம் நல்லா அரிசி ஊறிடுச்சுங்க. இப்போ அரிசியை அரைச்சிடலான்னு சொல்லிட்டு அரிசியை அரைச்சிக்கிட்டு பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டு நான் அடுப்பு மேடையும் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேங்க. இப்போ இந்த அளவுக்கு வீடே குப்பையாக இருக்குங்க, அப்படியே தலைகீழாக இருக்கிற மாதிரி இருக்குது. சரி நான் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் என் க்ளீனிங் வேலைக்கு வந்துட்டேன். நான் என்ன தான் நான் சமையல் ரூம் க்ளீன் பண்ணாலும் எனக்கு வந்து இந்த அடுப்பு மேடையை க்ளீன் பண்ணாதாங்க எனக்கு வேலையே முடிஞ்ச மாதிரி இருக்கும். அந்த சமயத்தில் தம்பி வந்து நான் பூண்டு தொளிச்சு வச்சிட்றேங்கம்மான்னு சொல்லிட்டு பூண்டு தொளிக்கிறாரு. நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு நீங்கள் வீடியோலாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வெக்கப்பட்டுக்கிட்டாரு. நம்ம என்ன தான் பாத்திரம் கழுவி என்ன தான் அடுப்பு மேடையை க்ளீன் பண்ணாலுமே தொடச்சி வச்சாலுமே நம்ம தண்ணியை விட்டு நம்ம வந்து கழுவி எடுக்கும் போது அது நல்லா நீட்டாக சுத்தமாக இருக்குங்க. நான் வந்து பாத்திரம் தேய்க்கிற வந்து பவுடரோ சோப்போ இதை வச்சு தாங்க நான் நல்லா கழுவி எடுத்துக்குவேன். நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு டெய்லியுமே இந்த பழக்கம் எனக்கு ரெகுலராக உண்டு, இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறது. இந்த வேலையும் செஞ்சுக்கிட்டு அரிசியுமே நான் அரைச்சி எடுத்துட்டேங்க. அரிசி வந்து உப்பு போடாமலே மாவை அரைச்சி அப்படியே ஒரு டப்பாவில் சேர்த்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த சில்வர் கப்பில் இருக்கிறத மட்டும் கொஞ்சமாக கலக்கி வச்சுருக்கேன், சாயந்தரம் தோசை ஊற்றிக்கலான்ட்டுங்க. இப்போ வந்து எல்லா வேலையும் முடிஞ்சாருச்சு ஓரளவுக்கு. சமையல் மேடையில் ரொம்பவே க்ளீனாக எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். தம்பி வந்து இஞ்சி பூண்டெல்லாம் எனக்கு தொளிச்சு கொடுத்தான் இல்லைங்களா, அதையுமே அரைச்சி எடுத்து வச்சிட்டோமா எனக்கு வேலை முடிஞ்ச மாதிரி இருக்குங்க. அதனால் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தாங்க அரைச்சி எடுத்து வைக்க போகிறேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் 2 வாரத்துக்கு கூட வச்சு யூஸ் பண்ணிக்குவேன். ஃப்ரிட்ஜில் தாங்க ஸ்டோர் பண்ணி வைப்பேன். இப்போ வந்து இஞ்சி நான் ஒரு பங்கு எடுத்துக்கிட்டேன்னா பூண்டு வந்து 1.5 பங்கு எடுத்துக்குவேன். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. எப்போவுமே ஒரு வேலையை வந்து ஒரே முட்டுக்காக சேர்த்து வச்சு செய்யாமல் எப்போ நமக்கு டைம் கிடைக்குதா அப்பப்போ அந்தந்த வேலையை செஞ்சு வச்சிட்டோமா நமக்கு ரொம்பவே டைமு மீதி ஆகுங்க. இப்போ வந்து நமக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவைப்படுது அப்படின்னா அடிக்கடிக்கு நம்ம வந்து அரைச்சிட்ருக்க முடியாது. அதனால் இப்படி டைம் கிடைக்கிறப்ப நம்ம வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோமா வேலைக்கு போகிற பெண்களுக்கு ரொம்பவே யூஸாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து ஆல்ரெடி ஏற்கனவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்த டப்பா தான். சரி அது ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அது எதுக்கு தொடச்சி எடுத்துகிட்டு இந்த இஞ்சி பூண்டை சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை தொடச்சிட்டு தாங்க நான் வைக்கிறேன். நான் தண்ணி போட்டு வாஷ் பண்ணலைங்க, சும்மா துணி போட்டு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துகிட்டு துணி போட்டு தொடச்சி அதே டப்பாவில் தான் நான் போட்டு வச்சுக்க போகிறேன்.
இப்போ அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மாவு எல்லாமே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டேங்க. இப்போ வந்து எனக்கு ஒரு வாரத்துக்கு வந்து மாவுக்கும் பிரச்சனை இல்லை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கும் எந்த சல்லையும் இல்லைங்க. வீட்டில் வந்து ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருந்தோம். தம்பி வந்து இப்போ தான் எல்லா வேலையும் முடிச்சிட்டிங்களே, நான் ஐஸ்கிரீம் கொஞ்சம் எடுத்து தாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் தாங்க எடுத்தார். தம்பிக்கும் ஐஸ்கிரீம்லாம் எடுத்து கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சேங்க. ஆனால் என்னால் சுத்தமாக முடியல. போய் தூங்கலாம் அப்படின்னு சொல்லி படுத்தாலுமே எனக்கு இது ரொம்ப தலைவலி. நான் அதிகம் டீ குடிக்க மாட்டேங்க, எப்போயாவது ஒரு டைம் தான் குடிப்பேன். ஆனால் இன்றைக்கி தலைவலி இருக்கிறதுனால டீ போட்டு குடித்தா நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு இஞ்சி டீ தாங்க போட்டு குடித்தேன். இந்த விலாகை வந்து நான் இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து என் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.